இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
வணக்கம் நேயர்களே, oru seithi pala konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். 2024-25 9.69% வளர்ச்சியை தமிழ்நாடு கொண்டுள்ளது என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு நேற்று கூறியுள்ளார். இதன் காரணிகள் என்ன என்பது குறித்து நாம் விவாதிக்க உள்ளோம். இது குறித்து நம்மோடு பொருளாதார நிபுணர் திரு கோபாலகிருஷ்ணன் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சி செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸ்டாட்டிக்ஸ் அண்டு ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்டேஷன் அவங்க வந்து கொடுத்துருக்க ஒரு ஆய்வில் 9.69% வளர்ச்சியை தமிழ்நாடு எட்டியுள்ளது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வளர்ச்சிக்கான காரணிகளை நம்ம என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கு தமிழ்நாடு அதிக கடன் சுமையில் இருக்கக்கூடிய மாநிலமாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகிற இந்த வளர்ச்சியை நம்ம எப்படி பார்க்குறது?
வளர்ச்சி அப்படிங்கிறது இப்போ ஒரு கோவிடுக்கு பிறகு படிப்படியாக ஒரு ரெக்கவரி அப்படிங்கிறது இருந்தது. 2020க்கு பிறகு பார்க்கும்போது பொருளாதார தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த பொருளாதாரத்துலேயுமே ஒரு தேக்க நிலை மாநிலங்கள் அளவில் இருந்தது. அப்போ தான் ஜிஎஸ்டியுடைய எண்ணிக்கை அதனுடைய அந்த கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து குறைந்ததை பார்த்தோம். அதற்கு பிறகு ஒரு நல்ல ஒரு கம்பேக் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல வளர்ச்சியை எட்டியிருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தமிழ்நாடு என்றுமே ஒரு முன்னணி, ஒரு டாப் 3ல் இருந்து கொண்டே இருந்தது. அதாவது மாறி மாறி தமிழ்நாடு, மகாராஷ்டிரா போன்ற சில மாநிலங்கள் மாறி மாறி வந்தாலும் தமிழ்நாடு இந்த முறை 9 புள்ளி ப்ளஸ் அந்த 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 சதவீதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஜிடிபி லெவல் கிட்டத்தட்ட 10% வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல வளர்ச்சியாக தான் பார்க்கணும்.
69.
அதற்கு நல்ல ஒரு முதலீட்டு சூழல், வளர்ச்சியின் தொடர்ந்து அந்த வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடுக்கு ஒரு முக்கிய காரணங்களாக அதை பார்க்கலாம். இந்த வளர்ச்சியுடைய அந்த கல்மினேஷன் அப்படிங்கிறது பார்க்கும்போது இந்த இருக்கக்கூடிய அந்த முதலீட்டு சூழல், வளர்ச்சியின் மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த வாங்கும் திறன், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே நல்ல ஃபேக்டர்ஸாக இருந்திருக்கு.
ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் வந்து ஒரு குற்றம் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாமே சூழல் சரியில்லைன்னு சொல்லிட்டு அண்டை மாநிலத்துக்கு போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த முதலீட்டு வளர்ச்சி என்பது ஒரு கம்பெனிஸ் இல்லாமல் இருக்கவே இருக்காது, முதலீடுகள் சார்ந்து இருக்கவே முடியாது அப்படின்றத பார்க்கும்போது இதை நம்ம எந்த ஒரு நோக்கத்தில் பார்க்குறது?
அதாவது ரெண்டு விஷயமாக பார்க்கணும். ஒன்று வந்து இப்போது அந்த முதலீட்டு சூழலில் போட்டி இருக்குது, அதில் வந்து மறுக்க முடியாத உண்மை. இப்போ ஒரு 10 ஆண்டுகளுக்கு 15 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தா தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் அப்படின்னு ஒரு 4-5 மாநிலங்கள் தான் அந்த முதலீட்டில் வந்து ஈர்ப்பதில் இருக்கும், முன்னணியில் இருக்கும். இப்போ வந்து அது ஒரு டசன் மாநிலங்கள் சேர்ந்துருக்கு. அதாவது இப்போ முதலீட்டு சூழல்னு எடுத்துக்கொண்டால் தெலுங்கானா இருக்குது, ஆந்திரா இப்போ சந்திரபாபு நாயுடு வந்ததுக்கு பிறகு ரொம்ப ஆக்டிவாக ஆந்திரா மாறிக்கொண்டிருக்கு. சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், ஒடிஷா, உத்தரப்பிரதேஷ் போன்ற பல மாநிலங்கள் 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பட்டியலில் இல்லாத மாநிலங்கள்லாம் இப்போ முதலீட்டு சூழலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. அதில் மாற்று கருத்தே இல்லை. தமிழ்நாடுக்கு நிறைய இப்போ BYD இது போன்ற சில ப்ராஜெக்ட்ஸ் கூட தெலுங்கானா போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் நம்ம கடந்த வாரத்தில் பார்த்தோம். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது முதலீட்டு சூழல் அப்படிங்கிறது ஒரு போட்டி அதிகமாக இருக்குது. பட் தமிழ்நாடுடைய அந்த உட்கட்டமைப்பு, அதாவது இங்கே இருக்கக்கூடிய இரண்டு முக்கிய துறைமுகங்கள், நகரங்கள், மிகப்பெரிய இப்போ சென்னை போன்ற மாநகரம், இங்கே இருக்கக்கூடிய கல்லூரிகள், படித்து வேலைக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு டேலண்ட் பூல் அப்படின்னு பல அட்வான்டேஜஸ் தமிழ்நாடுக்கு தொடர்ந்து இருக்குது, பல ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கு. ஸோ இதெல்லாமே ஒரு நேச்சுரல் அட்வான்டேஜ் தான். பட் அதையும் மீறி முதலீடுகள் வெளி மாநிலங்களுக்கு, ஏன்னா அவங்க அங்கே இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அங்கே நில கையகப்படுத்துதலாக இருக்கட்டும், இல்லை வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்துவதில் சில மாநிலங்கள் துரிதமாக நடவடிக்கை எடுக்கிறதுனால சில முதலீடுகள் போவது அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாத விஷயந்தான். ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு 4-5 மாநிலங்களாக இருந்தது, இப்போ ஒரு 10-12 மாநிலங்களாக அந்த லிஸ்ட்டு வந்து விரிவடைந்திருக்கு, முதலீட்டை ஈர்ப்பதற்கான மாநிலங்களாக மாறி இருக்கு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இந்த முதலீடுகள் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய முதலீடுகளில் நல்ல வளர்ச்சி ஏற்படும் பொழுது இந்த நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த புதிய முதலீடுகள் வந்து புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்குவது, தனிநபர் வருமானம் உயர்வது அப்படின்னு பார்க்கும்போது இந்த 10%ங்கிறது 12-13% மாறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஸோ இதை இரண்டு கோணங்கள்லேருந்து பார்க்க வேண்டும்.
அதே வேளையில் ஒரு நிலையான ஒரு ஆட்சியும் இதற்கு ஒரு காரணமாக, ஏன்னா நம்ம மத்திய அரசு ஒரு மூன்றாவது முறையாக ஆட்சி செய்கிறாங்க. அதே போன்று இப்போ ஒரு 10 வருடங்களுக்கு பிறகாக திமுக வந்து ஆட்சி செய்கிறாங்க. ஒரு நிலையான நிர்வாகம், ஒரு தொலைநோக்கு திட்டமிடல், ஏற்கனவே கடன் தொகையில் ஓரளவுக்கு நாங்கள் குறைச்சிட்டு வரோம்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு சூழல்லாம் இதற்கு ஒரு காரணியாக நம்ம பார்க்க முடியுமா?
கண்டிப்பாக, அதாவது கடன் வந்து உயர்ந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத மறுக்க முடியாது. பட் அந்த கடன் எப்பொழுதுமே வந்து ஒரு அரசாங்கம், அது மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும் இல்லை எந்த மாநில அரசாங்கமோ, கடன் வாங்குவதில் வந்து தவறில்லை, குற்றம் இல்லை. அந்த கடன் எப்படி செலவழிக்கப்படுகிறது அப்படிங்கிற, இப்போ 100 ரூபாய் கடன் வாங்கினால் வளர்ச்சிக்காக அந்த 100 ரூபாயிலேருந்து எவ்வளோ செலவழிக்கப்படுகிறது, வளர்ச்சி பெறாத திட்டங்கள், அதுலேருந்து வளர்ச்சி வராத திட்டங்கள் அப்படிங்கிறது எவ்வளோ, இதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஸோ வளர்ச்சி திட்டங்களுக்கு இப்போ உட்கட்டமைப்பை மேம்படுத்துவது, சாலைகள் அமைப்பது, இது போன்ற ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் கிரியேட் பண்ணி, இது போன்ற வளர்ச்சி சார்ந்த திட்டங்களுக்கு அந்த கடன் செலவிடப்பட்டால் அது மீண்டும் பொருளாதாரத்திற்கு GDP மூலமாக வந்து சேரும். வளர்ச்சி இல்லாத திட்டங்கள் அதிகமாக இருந்தால் தான் நமக்கு கடன் வாங்கி அந்த கடன் திருப்பி செலுத்துவதற்கான வட்டிக்காக திரும்பியும் கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். ஸோ அதுதான் அப்படி அந்த அடிப்படையில்
அந்த அளவில் நம்ம சமூக நல திட்டங்களுக்காக செலவு செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் கூட இன்றைக்கு மாணவர்களுக்கான ஒரு கல்வி கொடுக்குறோம், அது வந்து நம்மளுக்கு எதிர்காலத்தில் அது வந்து ஒரு முதலீடாக தானே அது மாறக்கூடிய ஒரு
அதுதான். அதாவது இந்தியாவை பொறுத்தளவில் இந்தியா ஒரு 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 மார்க்கெட் எக்கானமி, முழுக்க முழுக்க ஒரு கேபிட்டலிசம், சந்தை பொருளாதாரம் சொல்ல முடியாது. சோஷியல் வெல்ஃபேர் இருக்குது. ஏன்னா இங்கே வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருக்காங்க, இல்லை அது வந்து இல்லவே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதனால் அந்த சோஷியல் வெல்ஃபேர், சமூக நல திட்டங்கள் அப்படிங்கிறது மத்திய அரசுலேயும் சரி மாநில அரசுங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். பட் அதை பேலன்ஸ் பண்ணுறதுல தான் வந்து பொருளாதாரத்துடைய அந்த சக்ஸஸ் இருக்குது. அதாவது இந்த நான் சொன்ன மாதிரி இப்போ 100 ரூபாய் கடன் வாங்கினா மிக பெரிய அளவில் வந்து சமூக நல திட்டங்களுக்கு மட்டுமே செலவழிக்கும் பொழுது வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி இருக்காது அப்படின்னு கர்நாடகா ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். 5 அவர்கள் ப்ராமிசஸை கொடுத்து விட்டு அவங்களால சமாளிக்க முடியல. ஏன்னா பல திட்டங்கள் வளர்ச்சி திட்டங்களுக்கு போக வேண்டிய பணமெல்லாம் அந்த 50-60,000 கோடி அவர்களுக்கு வருடா வருடம் இந்த 5 அந்த போல் ப்ராமிசஸ்க்கு அவங்களுக்கு தேவைப்படுது. அதனால் திட்டங்களுக்கு அவங்களால செலவழிக்க முடியல. ஸோ இது போன்ற பேலன்ஸ் பண்ண முடியாத விஷயங்களை தான் நம்ம கவனிக்கணும். ஓரளவுக்கு வளர்ச்சி திட்டங்களுக்கும் செலவழித்து சமூக நல திட்டங்களுக்கும் செலவழிக்கும் போது அந்த பேலன்ஸ் கரெக்டாக இருந்ததுன்னா மக்களுக்கும் திருப்தி ஏற்படும் வகையில் திட்டங்களை கொண்டு வர முடியும். அதே நேரத்தில் வளர்ச்சிக்கான திட்டங்கள், ஏன்னா வளர்ச்சி திட்டங்கள் அப்படிங்கிறது தான் வந்து மக்களுக்கு உண்மையாக சென்று சேரக்கூடிய ஒரு பொருளாதார மண்டலம் வந்தது அப்படின்னா அந்த அங்கே இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு வந்து வளர்ச்சி ஏற்படும், பல நிறுவனங்கள் துணை நிறுவனங்கள் வரும், அதற்குண்டான வேலைவாய்ப்புகள் உயரும்.
இப்போ நம்ம பட்ஜெட்டில் கூட ஒரு புதிய நகரமே உருவாக்க போகிறாங்க அப்படின்றத சொல்லும்போது அந்த இடத்துல அந்த
அந்த மாதிரி அதாவது அந்த வளர்ச்சி திட்டங்கள் வரும்பொழுது தான் ஒரு நீண்டகால அடிப்படையில் மக்களுக்கு வாழ்வாதாரம் மேம்படும். அதாவது சமூக நல திட்டங்கள் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி தான் வரும்.
இண்டஸ்ட்ரியல் ஹப்பு வந்து ஃபினான்ஸ் ஹப் வந்து அங்கே அதிகமாக வரும்போது அந்த இடத்துல ஒரு
ஒரு பெரிய நிறுவனம், இப்போ ஒரு BYD ஒரு சைனீஸ் நிறுவனம் வந்தது அப்படின்னா அதை சார்ந்து ஆன்சிலரி யூனிட்ஸ் நூற்றுக்கணக்கான நிறுவனங்கள் அதை சுற்றி அமையும். ஸோ BYD மட்டும் வேலை வாய்ப்புகளை கொடுக்காது. அந்த அந்த அதை சுற்றி நம்பி இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆன்சிலரி யூனிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த BYDக்கு சப்ளையர்ஸாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வரும்போது எல்லா நிறுவனங்களுமே வேலைவாய்ப்பு, எல்லாம் வெண்டார்ஸ் இருப்பாங்க, நிறைய நிறுவனங்கள் துணை நிறுவனங்கள் வந்து அதை சுற்றி அமையும்.
எலக்ட்ரானிக் மிஷின்ஸ் ஏதோ ஒரு விதத்தில் அங்கே வந்துடும்.
ஸோ அது வரும்பொழுது அந்த அங்கே இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் பெருகும், மக்களுடைய வாழ்வாதாரம் உயரும், அங்கே இருக்கக்கூடிய அந்த வேல்யூ அதிகரிக்கும், தனிநபர் வருமானம் உயரும். ஸ்ரீபெரும்புதூர் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அங்கே வரும்போது ஹுண்டாய் வந்ததுக்கு பிறகு பல நிறுவனங்கள் அங்கே ஏற்பட்டு அந்த மண்டலமே ஒரு பொருளாதார மண்டலமாக மாறிவிட்டது. 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்றுமே இல்லாத ஒரு மண்டலம் இப்பொழுது பொருளாதார மண்டலமாக மாறியதை பார்த்தோம். அதனால் வளர்ச்சி திட்டங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். சமூக நலத்திட்டங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா அது வந்து நம்மளுடைய கட்டமைப்பு அப்படி, மக்கள் தொகை அந்த அந்த அளவில் இருக்குது, மக்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கணும் வெவ்வேறு வழிகளில். அதே நேரத்தில் நம்மளுடைய அடித்தளத்தை மேம்படுத்தும் பொழுது தான் இந்த $1 ட்ரில்லியன் பொருளாதாரம்லாம் நமக்கு அதாவது ரியலைஸ் ஆகும். பட் அது வந்து கூடிய சீக்கிரம் ஆகணும் அப்படின்னா அது வளர்ச்சி அதிகமாக இருக்கணும்.
இதே வேளையில் நிதி ஆயோக் வந்து இந்த NCAR வந்து புதுசாக ஒரு தரவுகள்லாம் எங்ககிட்ட கொடுக்க போகிறோம்னு சொல்லி மத்திய அரசு வந்து சொல்கிறாங்க இல்லையா? இந்த தரவுகள் குறிப்பிடும்போது செலவுகள்லாம் இது இதுக்கு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு மத்திய அரசு நிர்பந்தம் செய்யும் பொழுது இந்த வளர்ச்சி அதிகப்படுவதற்கான ஒரு தடுக்கிறதுக்கு ஒரு காரணியாக அது அமையுமா?
இல்லை, வளர்ச்சி அப்படிங்கிறத மத்திய அரசை பொறுத்தளவில் இப்போது மாநிலங்கள் மத்திய அரசு ஓரளவுக்கு அந்த ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிதி மேலாண்மை அப்படிங்கிறது வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாக இருக்கணும். ஏன்னா இந்தியாவை பொறுத்தளவில் அது வந்து வெளிநாட்டு முதலீடுகள், அந்த ரேட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டுக்கு உண்டான அந்த ரேட்டிங்கே பாதிப்புகளை ஏற்படுத்தும். பட் அதே வேளையில் மாநிலங்களுக்கும் அந்த ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக இப்போ பார்க்குறோம். இப்போ நம்ம கர்நாடகா ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தோம். நம்ம அவர்களால் கேரளாவில் வந்து அவங்களுக்கு கரெக்டான அந்த முதல் தேதியில் அவங்களால சம்பளம் கொடுக்க முடியறதில்ல, அரசாங்க ஊழியர்களுக்கும் இல்லை அரசு துறை நிறுவனங்களுக்கும். ஸோ இதெல்லாம் அந்த நிதி மேலாண்மை, நிதி நிர்வாகம் அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியில் இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு காமன் பாலிசி, ஒரு யூனிஃபார்மாக மாநிலங்களுக்கு வந்து ஒரு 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 கைட்லைன்ஸ் வரும்பொழுது அந்த நிதி மேலாண்மை, அதாவது சமூக நலத்திட்டங்கள்ங்கிறது இருக்கணும். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கரெக்டான பேலன்ஸ், எந்த அளவில் சமூக நலத்திட்டங்கள், எந்த அளவுக்கு நம்மளுடைய கையிருப்பு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம திட்டங்கள் செயல்படுத்த முடியும். இல்லைன்னா நம்மளால் திரும்பி மேலும் மேலும் கடன் வாங்கி கொண்டிருக்க வேண்டும். இல்லை இருக்கக்கூடிய வரிகள், அதாவது மாநிலங்களுக்கு ரெண்டு விஷயந்தான். ஒன்று வந்து ஜிஎஸ்டி பகிர்வு, இன்னொன்று அவர்களே நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த வரி, உள்ளூர் வரிகள். இது ரெண்டு தான். ஜிஎஸ்டி பொறுத்த அளவில் ஒன்றும் பண்ண முடியாது. அதே நேரத்தில் உள்ளூர் வரிகளை உயர்த்த முடியும், அதுதான் பண்ண முடியும். இப்போ நிதி தேவை, நிதி மேலாண்மைக்கு
அந்த உள்ளூர் வரிகளை உயர்த்தும் போது மின்சார கட்டண உயர்வு இருக்குன்னு சொல்லி பொதுமக்களுக்கு அந்த தாக்கமும் ஏற்படும்.
ஆமாம், அந்த உள்ளூர் வரிகள் ஏறும்போது அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸஸ் ஏறும், மின்சாரம், பால் விலை ஏறுவது.
சொத்து வரி டேக்ஸ் வரும்,
இப்போ கர்நாடகாவில் அது நடந்து கொண்டிருக்கு. எங்கெல்லாம் அவர்களால் வரி ஏற்ற முடியுமோ அதெல்லாமே அவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து சுமை திரும்பி மக்களுக்கு தான் வந்து சேரும். அதாவது ஒரு பக்கம் அந்த திட்டங்கள் செயல்படுத்துவது மக்களுக்கு தான் அப்படின்னாலும் there is no free lunch. பொருளாதாரத்தை பொறுத்தளவில் அது யார்கிட்டருந்தாவது எடுத்து தான் இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியும். அவங்களால இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாநிலங்களுக்கு இப்போ மத்திய அரசு பல நாடுகளில் பார்த்தோம், அவங்களுக்கு நெருக்கடி ஏற்படும் போது நோட்டுகளை அச்சடிப்பாங்க. அது மத்திய அரசுக்கு உண்டான அதிகாரம், அது இருக்குன்னு சொல்லலை, அதாவது அது கூட இருக்குது.
அதே
பட் மாநிலங்களுக்கு அது கூட அந்த இது கூட இல்லை. அவங்களுக்கு என்ன பண்ண முடியும், ஒன்று ஜிஎஸ்டி அவங்களால வளர்ச்சி மூலமாக ஜிஎஸ்டியை உயர்த்த முடியும், இல்லைன்னா இருக்கக்கூடிய உள்ளூர் வரிகளில் வந்து உயர்த்தி கொண்டிருக்கலாம். அதை அந்த ஷார்ட்ஃபாலை வந்து அந்த இருக்கக்கூடிய டெபிசிட்டை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு. அதனால் இது போன்ற ஒரு பேலன்சிங் ஆஸ்பெக்ட் இருப்பது வந்து நல்லது தான். அது வந்து ஒட்டுமொத்த, ஏன்னா இந்திய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து இப்போ தமிழ்நாடு கிட்டத்தட்ட 10% ஜிடிபி, இந்தியாவோட ஜிடிபியில் ஒரு 10% கான்ட்ரிபியூஷன் இருக்குது.
பங்களிப்பு இருக்குது.
ஸோ அதனால் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது மாநிலங்களுடைய கூட்டு வளர்ச்சி தான் இந்திய பொருளாதார வளர்ச்சி. இந்தியாவுக்குன்னு தனியாக பொருளாதார வளர்ச்சிங்கிறது கிடையாது. இது போன்ற தமிழ்நாடு போன்ற எல்லா மாநிலங்களுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியுடைய ஆவரேஜ் தான் இந்திய பொருளாதார வளர்ச்சி. அதனால் மாநிலங்கள் நல்ல நிதி மேலாண்மை, நிதி நிலையில் இருந்தால்தான் இந்தியாவுக்கே அது நல்லது. ஏன்னா வளர்ச்சி எங்கேயாவது பின்தங்கும் பொழுது, மாநிலங்களில் பின்தங்கும் போது அதனுடைய இந்தியாவுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியிலும் அது பாதிப்புகளை ஏற்படுத்தும்.
நம்ம ஏற்கனவே கூட பேசியிருக்கோம். இப்போ 16 நிதிக்குழுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 41லேருந்து 40 குறைக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு சொல்லும்போது இந்த மாதிரியான விஷயங்களும் ஒரு மாநிலத்தினுடைய இந்த வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய ஒரு காரணியாக கூட அமையலாம் இல்லையா?
அதாவது அது அந்த 40% குறைப்பது வந்து மத்திய அரசு என்ன அந்த திட்டங்கள் திரும்பியும் மாநிலங்களுக்கு வரும். அதாவது இப்போ சில முக்கியமான ஹைவேஸ் இது போன்ற இப்போ அந்த ஏர்போர்ட்ஸு, தேசிய நெடுஞ்சாலைகள் இதெல்லாம் மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால இது போன்ற பணம் கூடுதலாக இப்போ அந்த ஆமாம் விரிவாக்கம், ஏர்போர்ட்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது.
ஒரு 10 விமானங்கள் விரிவாக்கம் அப்படின்லாம் வரும்போது அந்த விஷயம் நம்மளுக்கு வந்துடும்.
ஏன்னா இப்போ சைனாவுடைய மாடல் 30 ஆண்டுகளில் எப்படி வளர்ச்சி பெற்றாங்க அப்படின்னா அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்தினதுனால தான் அந்த வளர்ச்சி வந்தது. அதை நம்ம லேட்டாக நம்ம பண்ணாலும் இப்போ நம்ம ஒரு கடந்த பல ஆண்டுகளாக நம்ம அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹைவேஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைகளை விரிவாக்கம் செய்வது அப்படிங்கிறது நம்ம பண்ணும்போது இது போன்ற செலவுக்கு தான் அந்த பணம் பயன்படுத்தப்படும். அது திருப்பி மாநிலங்களுக்கு வேறு விதத்தில் வந்துடும். அதனால் இதெல்லாம் அடிப்படையான வசதிகள் மாநிலங்களுக்கு இருந்தால்தான் அந்த வளர்ச்சி. அப்படி இப்போ தமிழ்நாடுக்கு எதற்கு வரணும் அப்படின்னா இங்கே ஹைவே கனெக்டிவிட்டி இருக்குது, ஹைவேலேருந்து போர்ட் கனெக்டிவிட்டி, அதாவது துறைமுகத்தை கனெக்ட் பண்ணலாம், ஏர்போர்ட்ஸ் கனெக்ட் பண்ணலாம்.
லாஜிஸ்டிக்ஸும் நம்ம ஃபுல்லாகவே இருக்கும்.
ஆமாம், லாஜிஸ்டிக்ஸ் இங்கேருந்து பல மாநிலங்களுக்கு, இங்கேருந்து இலங்கை போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம்.
நம்ம
ஸோ இது போன்ற அந்த உட்கட்டமைப்பை பார்த்து தான் வந்து முதலீட்டாளர்கள் வந்து வருவார்களே தவிர அவர்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக, அதாவது வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பொறுத்தளவில் எப்படின்னா ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தின் மேலே அவர்கள் அளவு கடந்த அன்பையெல்லாம் வைத்திருக்க மாட்டார்கள். இங்கே என்ன வசதிகள் இருக்குது எனக்கு இன்னும் அடுத்தது இங்கே வரும்பொழுது அடுத்த 50 ஆண்டுகள் தொலைநோக்கோடு வருவாங்க.
லேண்ட் சோர்ஸை விட மற்றபடி பல எல்லா விஷயமும் அவங்க பார்ப்பாங்க.
இங்கே ஒரு ஃபேக்ட்ரி அவங்க கட்ட போகிறாங்க அப்படின்னா அடுத்த 50 ஆண்டுகளுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்சம். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர்களுக்கு அதற்குண்டான வசதிகள் தேவைப்படும். ஸோ அந்த அடிப்படையில் தான் முதலீட்டு முடிவுகளை அவங்க எடுப்பார்களே தவிர ஒரு தனிப்பட்ட மாநிலத்தின் மேலே அவங்கள எந்த விதமான ஒரு பற்றுதலோ ஒட்டுதலோ இருக்காது. ஸோ இங்கே மாநிலங்களில் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன, அந்த நிலம் முக்கியமாக நிலம் கையகப்படுத்துறது தான் பெரிய விஷயம்.
ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ஸோ அது எப்படி எவ்வளோ ஈஸியாக நடக்குது, is of doing business, ஒரு ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது எவ்வளோ அப்ரூவல்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு வேகமாக நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற பொறுத்து தான் வந்து. அப்புறம் டேலண்ட் பூல், இங்கே வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய மக்கள் இருக்காங்களா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்து தான் முதலீட்டாளர்கள் முடிவெடுப்பார்கள். ஸோ அந்த அடிப்படையில்
இந்த ஒரு காரணங்கள் இருக்கும் பொழுது இந்த ஒரு பொருளாதார வளர்ச்சின்றது முதலீடு சார்ந்த உட்கட்டமைப்பும் அதிகமாக இருக்கும் பொழுது தான் சாத்தியப்படும்ன்றதை ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கீங்க. தகவலை பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.